ஸோ விவசாயம் செய்யவங்களுக்கு வந்து பவர் வீடர் வாங்கணும்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து VSAN AGRO க்கு வாங்க. நம்ம VSAN AGRO வந்து இந்த இயரில் புதுசாக ஒரு மூணு நாலு மாடல்ஸ் வந்து நம்ம புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நாலு மாடல் பற்றி அதிலே ஒரு சின்ன டிசைன் அப்கிரேடேஷன்லாம் பண்ணி நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நாலு மாடல் வந்து காட்ட போகிறேன் நான். நிறைய விவசாயிகளுக்கு வந்து லைட் வச்ச மாடல்ஸ் வந்து நம்ம ப்ளூ புல் அப்படின்னு சொல்லி ஒம்பது ஹெச்பியில் கொடுப்போம். அதே மாதிரி ப்ளூ புல்லையே ஏழு ஹெச்பியில் கொடுக்கக்கூடிய மாடல்ஸ் தான் இந்த மாடல்ஸ் எல்லாமே. இதில் வந்து டெட்ரா ப்ளூ மோஸ்ட்டாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அடுத்து ஒரு புது மாடல் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், மேக்லீவ் செவன் பி அப்படின்னு சொல்லிட்டு செவன் பெட்ரோல் அப்படிங்கிறது அந்த மாடலோட இது. மேக்லீவ் அப்படிங்கிறது ஒரு ஃபாஸ்டஸ்ட் வீடர் அப்படின்னு சொல்லிட்டு அதோட மீனிங்கு. ஸோ இதை வந்து நம்ம நம்மளுடைய மாடல் யூனிக்காக வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம் இந்த இயரில். ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் லைட் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் லைட்டு தான் கொஞ்சம் நல்ல ஒரு எஃபெக்ட் வந்து கிடைக்கும். ஹாலஜன் பல்ப் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். தென் வந்து இதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் எப்பவும் போல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபைபர் மாடலில் இருக்கக்கூடிய ஒரு ஹேண்டில் பார் அட்டாச்மெண்ட்டும், சேஃப்டி கிளச்சு சேம் வந்து சுவிச்சஸ் மற்றதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். சேம் நம்ம கம்பெனியுடைய கியர் பாக்ஸ் கியர் பாக்ஸில் வந்து நம்ம அதே டைப் தான் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய same gear box with solid டயரோட கொடுக்குறோம். இந்த மாடல் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பெட்ரோல் இன்ஜினு நல்ல செட்டிங்கோட இருக்கக்கூடியது. இது வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து Chennai, Coimbatore, Madurai நம்ம பிரான்ச்சுக்கு விசிட் பண்ணலாம். ஸோ இது மட்டும் இல்லை, இது கூட சேர்த்து டெட்ரா ப்ளூங்கிற மாடலில் ஒரு சின்ன அப்கிரேடேஷன் பண்ணி இதையும் லைட்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் நீங்கள் இந்த மாடலை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சேம் செவன் ஹெச்பியில். ஸோ இதுக்கப்புறம் யுரேனஸ் ஜி டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற ஒரு புது மாடல் இதை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து எக்ஸஸ் ஆன ஃபெண்டரும் கொஞ்சம் வந்து இன்ஜினில் ஒரு சின்ன அப்கிரேடேஷன் வந்து பண்ணியிருக்கோம். கொஞ்சம் மைலேஜ் வந்து ஒரு ஃபிஃப்டி எம்எல் அதிகமாக இது பண்ணுற மாதிரி கிடைக்கிற மாதிரி வந்து நம்ம இன்ஜினில் வந்து கொஞ்சம் அப்கிரேடேஷன் பண்ணியிருக்கிறோம். தென் வந்து யுரேனஸ் சூப்பர் பவர் அப்படிங்கிற செவன் ஹெச்பி டீசல் மாடல் இது வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா வரும். இது வந்து ஐம்பதாயிரம் ரூபா வரும் யுரேனஸ் சூப்பர் பவர். தென் வந்து ஒரு புது மாடல், இன்னொரு ஒரு முன்னொரு மாடல் வந்து Uranus one seventy P petrol model. இது என்னன்னா இதுதான் இருக்குல்ல இப்போ புது, அதாவது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மார்க்கெட்ல வந்து நிறைய வந்து கிளைண்ட் கேட்கறது என்னன்னா, சார் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வீடு தராங்க, நீங்க மட்டும் ஏன் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரீங்க? அதாவது இந்த மாடலும் பார்த்துக்கோங்க, இந்த மாடலையும் பாருங்க. இது வந்து நாங்களும் முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு சப்ளை பண்றோம், இது வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சப்ளை பண்றோம். ஸோ இது ரெண்டுமே எங்களோட மிஷின் தான். ஏன் காஸ்ட் டிஃபரன்ஸ் அப்படின்னா இதுல பாத்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லா நான் வந்து டியூப் டயர் போட்டிருக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் டியூப் டயர். டியூப் டயரோடைய காஸ்ட் வந்து கம்மி. டியூப் டயருக்கும் சாலிட் டயருக்குமான காஸ்ட் வித்தியாசம் வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ இதுலேயும் மூணாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு வித்தியாசம் வந்துடுது. ஸோ இது இல்லாமல் ஃபெண்டர் டிஃபரன்ஸ் இருக்குது பாருங்க.
டிசைன் ஃபெண்டரில் வந்துட்டு இது எக்ஸஸ் லென்த் கொடுத்துருப்போம். இதோட லுக் அண்ட் இதுவும் வந்து அதிகம். அதே மாதிரி இன்ஜின்லையும் வந்து இது வந்து ஒரு நார்மலான இன்ஜின் தான், ஒன் செவன்ட்டி நார்மல். இதுவும் நல்ல வாரண்டி கொடுக்குறோம், ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம், நார்மல் இன்ஜின். ஆனால் இதை கம்பேர் பண்ணும்போது இதோட மைலேஜ் வந்து கொஞ்சம் கூட இருக்கும். அதே மாதிரி இதோட பெட்ரோல் டேங்க் இது கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கும். இதோட பெட்ரோல் டேங்க் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ இது மாதிரியான மைனர் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதனால தான் வந்து ப்ரைஸிங்கில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபா வித்தியாசம் இருக்கிறது. அப்போ நிறைய பேர் கஸ்டமர் கேட்டீங்க, சார் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மார்க்கெட்டில் தர்றாங்களே, நீங்கள் மட்டும் நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டவங்களுக்காக தான் இந்த மிஷின் இதையும் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் தான் செலக்ட் பண்ணிக்கணும் எது வேணுங்கிறது, உங்களோட சாய்ஸில் நாங்கள் விடுறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் சாலிட் டயர் போச்சுன்னா உங்களுக்கு பஞ்சர் ஆகாது, முள்ளு குத்தாது, முள்ளு குத்துனா அந்த பிரச்சனைகள் மற்ற ப்ராப்ளம்ஸ் எதுவும் இருக்காது. இதை பொறுத்த வரைக்கும் டியூப் டயர். இதில் ஒரே ஒரு இது என்னன்னா டியூப் டயருங்கிறதுனால சீக்கிரமாக உங்களுக்கு வந்து டியூப் வந்து பஞ்சர் இது மாதிரி ஆச்சுன்னா உங்களுக்கு டியூப் மாற்றணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சர்வீஸ் வந்து வரும். அதில் அந்த சர்வீஸ் வர்றதுக்கான எந்த வாய்ப்புமே கிடையாது. இது மட்டும்தான் இதில் அப்கிரேடேஷன். எனக்கு ஐயாயிரம் ரூபா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை, நான் டயரை வீட்டில் தான் கழட்டி வச்சுக்குவேன், நான் பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக இந்த மிஷின் எடுத்துக்கலாம். இதோட விலை முப்பத்தஞ்சாயிரம் எல்லா பிரான்ச்லையும் கிடைக்கும். நம்மளோட Chennai, Coimbatore, Madurai மூணு பிரான்ச்லையும் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு புது மாடலாக ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து நெக்ஸ்ட் அப்கிரேடேஷனில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ப்ளூவில் வந்துடும். நம்மளுடைய VSAN அக்ரோனாலே ப்ளூ வேரியண்ட்டில் வரும். இப்போ ரெட் வேரியண்ட்டில் நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து பெட்ரோல்லேயே ஒன்பது ஹெச்பி இன்ஜின். அதாவது பெட்ரோலில், அதாவது டீசலில் ஒன்பது ஹெச்பி பார்த்துருப்பீங்க, பெட்ரோலில் ஒன்பது ஹெச்பி இன்ஜினை வந்து நம்ம புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த மாடலோடைய பேர் வந்து Himalayan one Himalayan nine W அப்படிங்கிற மாடல். அதாவது நைன் பிடபிள்யூ அப்படின்னா நைன் ஹெச்பியில் பெட்ரோலில் வரக்கூடியது. ஹிமாலயன் அப்படின்னு சீரியஸ்னு போயிட்டீங்கனாலே உங்களுக்கு நம்மளதுல ஒன்பது ஹெச்பி சீரியஸ் வரும். யுரனஸ்ன்னு போயிட்டீங்கன்னா நம்மளோட ஏழு ஹெச்பி சீரியஸ் வரும். இதான் ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து கேட்டுக்கணும் அப்படின்னா நிறைய வெரைட்டி ஆஃப் வீடியோஸும் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வந்து அப்படியே கியர் பாக்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இந்த கியர் பாக்ஸ் தான் யூஸ் பண்ண போறோம். Himalayan nine hundred E nine H P டீசலோடைய gear box தான் அப்படியே நம்ம யூஸ் பண்ண போறோம். தென் இன்ஜின் இன்ஜினும் வந்து நம்மளுடைய ஸ்பெஷல் இன்ஜின் வந்து ஒன்பது ஹெச்பியில் பெட்ரோல் இன்ஜின். ஸோ இதை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா கிட்ட வருது. இனிஷியல் ஆஃபரிங்கை வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதையும் நீங்கள் மூணு பிரான்ச்சில் எங்கே வேணால் நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம். கம்மியான குவான்டிட்டி தான் இருக்குது. இது வந்து ஒரு மார்ச் ஏப்ரலில் வந்து அதிகமான குவான்டிட்டி உங்களுக்கு ஸ்டாக் இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம நிறைய எதிர்பார்ப்போம். இன்னும் வந்து அடுத்த சீசன் வரும்போது உங்களுக்கு அதுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் கூட நாங்கள் இன்னும் அப்டேட் பண்ணுவோம், நல்ல பெட்டர் ப்ரைஸு. ஸோ இதெல்லாம் அப்டேஷனில் இருக்கக்கூடியது. ஸோ VSAN AGRO பொறுத்த வரைக்கும் டே டு டே வந்து ஃபார்மரோட ஃபீட்பேக் கேட்டு கேட்டு நம்ம ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இதுதான் நம்மளுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு.
ஃபார்மர்ஸும் உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இன்னும் இந்த மாதிரியான புது வீடர்ஸை ரிலீஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி கொடுங்க, எங்களுக்கு தேவை இருக்குது, எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரியான ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்குது, எங்களுக்கு மலை மலைப்பகுதிகள் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் நார்மலாக இருக்கக்கூடிய காடுகள், அப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா கல் இருக்கிற பூமி, ஸோ ஒவ்வொரு ஏரியா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ அதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள். தென் இல்லைன்னா கீழே வந்து என்னோட மெயில் ஐடி கொடுத்துருக்குறேன், மெயில் பண்ணுங்கள். நம்ம டேரெக்டாக நானே உங்களோட காண்டாக்ட் பண்ணுவேன். பண்ணிவிட்டு நம்ம பேசி அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி பண்ணலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஃபார்மர்ஸ்க்கு ஏதாவது ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கணும், அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எய்மு. ஸோ பின்னாடி பார்க்குறதெல்லாம் நம்மளுடைய மிஷின்ஸ் ரெடியாக இருக்குது ஸ்டாக்கு. ஸோ ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உடனே உடனே டிஸ்பேச் பண்ணி விட்ருவோம் இமிடியேட்டாக. ஸோ ரொம்ப டைமும் எடுக்காது. நீ காலையில் ஆர்டர் போட்டிங்கன்னா சாயங்காலம் உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும் மிஷினு. பாக்ஸ் பீஸாக வேணால் பாக்ஸாக எடுத்துக்கலாம், அசம்பிள் பண்ணி எடுக்கணும் அசம்பிள் பண்ணி கொடுத்துருவோம்.